வணக்கம். ஒவ்வொரு தோல்வியும் ஒரு அனுபவம், ஒவ்வொரு இழப்பும் ஒரு லாபம், ஒவ்வொரு நட்டமும் ஒரு பட்டறிவு, ஒவ்வொரு காணாமல் போதலும் ஒரு தேடல். எந்திரமயமான வாழ்க்கையில் தந்திரம்தான் தலை நிமிர்ந்து நடக்கிறது, தகுதி தலை குனிந்து நிற்கிறது. நம் செயல்களால் மற்றவர்கள் வருந்தக்கூடாது என நினைப்போர்தான் இங்கு பல சூழ்நிலைகளில் வருந்தத்தக்க நிலைக்கு தள்ளப்படுகின்றனர் மற்றவர்களால். நேர்மையானவர்களை யாரும் பாராட்ட விரும்புவதில்லை, பயன்படுத்த தான் விரும்புகிறார்கள். வாழ்க்கையில் கற்றுக்கொள்ள வேண்டிய முக்கியமான ஒன்று, உங்களுக்கான நேரம் வரும் வரை பிறர் தரும் வழியை பொறுத்து கொள்வது. இழப்புகள் அத்தனையும் ஓர் நாளில் அற்புதங்களால் நிரப்பப்படும் நம்பிக்கை. அடுத்து என்ன ஆகப் போகுதோ என எதிர்பார்ப்போடு இருக்காதீர்கள். என்ன ஆகிடப் போகுது என யதார்த்தமாக இருங்கள். எதற்கெல்லாம் கோபப்பட்டோம் என்ற காரணங்கள் காலப்போக்கில் மறந்து போகும். அறிவுரை என்றால் கசக்கிறது, அளக்கும் கதை என்றால் இனிக்கிறது இன்றைய தலைமுறைக்கு. மாற்றங்களை எதிர்பார்ப்பதில் தவறில்லை, மாறியவர்களை எதிர்பார்க்காதீர்கள். எதுவொன்றை பெறும்போது மகிழ்கின்றாய் எனில் அது உன்னை நீங்கும் போதும் அவ்வாறே இரு. வாய்விட்டு சிரித்தால் நோய் விட்டு போகும். நம் முகத்தில் புன்னகை சேர்ந்தால்தான் அழகும் சேரும். நாமும் சிரித்து மற்றவர்களையும் சிரிக்க வைப்போம். கடமையை செய்பவனுக்கு கடமை இருந்து கொண்டே இருக்கும். கவலைப்படுகிறவனுக்கு கவலை இருந்து கொண்டே.